Hi police, welcome to Muppadai Training Academy. So guys வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அறிவியல் கேள்விகள். ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு உயிரியல்மா, நானும் எனக்கு தெரிஞ்ச போர்டில் நான் சைட்ல எதுவும் எழுதி வைக்கல, எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சொல்றேன். இதை வச்சு என்னென்னலாம் ஞாபகம் வருதுன்றதை நான் சொல்றேன். ஓகே, பூஞ்சைகள் மற்றும் வாஸ்குலர் தாவரங்கள் நடத்தும் கூட்டுயிர் வாழ்க்கைக்கு என்னவென்று பெயர்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மைக்கோ ரைசா. மைக்கோரைசா தான் பூஞ்சைகள் மற்றும் வாஸ்குலர் தாவரங்கள் நடத்தும் கூட்டுயிர் வாழ்க்கைக்கான ஒரு சிறந்த உதாரணம். ஆனா இதை படிக்கும் பொழுது உனக்கு தெரியணும், பூஞ்சைகள் அப்படின்னு படிக்கும் போதே ஐந்துலக வகைப்பாட்டில் ஒரு ஒரு வகைப்பாட்டா வர்றதுதான் என்னது? பூஞ்சைகள். அப்ப ஐந்துலக வகைப்பாட்டை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா ஆர் எச் விட்டேக்கர் அவர்கள். சோ இதை நான் அன்னைக்கு ஒரு நாள் ஐந்துலக வகைப்பாட்டை பத்தி சொல்லும் போதே தெளிவா கொடுத்திருக்கேன். ஆர் எச் விட்டேக்கர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் ஐந்துலக வகைப்பாடு. அது என்னென்னு பாத்தீங்கன்னா முனிரா, சோ அப்படியே சொல்லிட்டோமா, மொனிரா, புரோட்டிஸ்டா, அடுத்தது மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பூஞ்சைகள், நாலாவது தாவரங்கள், ஐந்தாவது விலங்குகள். இந்த ஐந்து உலக வகைப்பாட்டை தான் அறிமுகப்படுத்தியவர் ஆர் எச் விட்டேக்கர். அதாவது உயிரினங்கள் எல்லாம் இந்த அஞ்சு வகையில தான் பிரிச்சார், நம்ம எல்லாம் கூட அதுல தான் வந்துருவோம். சோ அப்படி இருக்கும்போது அதுல ஒரு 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 வகையா வர்றதுதான் இந்த பூஞ்சைகள். சோ அந்த பூஞ்சைகளும் வாஸ்குலர் தாவரங்களும் நடத்தக்கூடிய கூட்டுயிர் வாழ்க்கைக்கு என்ன பெயர்? மைக்ரோரைசா. சரி, உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன். இந்த ஆர் எச் விட்டேக்கர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த ஐந்துலக வகைப்பாடு என்பது எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? கேள்வி என்ன? எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஓகேவா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போங்க கமெண்ட் பாக்ஸ்ல. இதுவும் நான் அன்னைக்கு சொல்லியிருக்கேன். ஓகேவா? அடுத்தது, காச நோயால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. காச நோய் அப்படின்னாலே டிபி. டிபி. சோ காச நோயால் பாதிக்கப்படக்கூடியது. காச நோய் என்பது ஒரு காற்றின் மூலமாக பரவக்கூடிய நோய். நான் அதுவும் சொன்னேன், காற்றின் மூலமாகத்தான் இந்த நோய் வந்து பரவும்னு சொல்லியிருந்தேன். சோ இது வந்து ஒரு ஏர்பார்ன் டிசீசஸ். சோ இந்த ஏர்பார்ன் டிசீசஸ் மூலமா முதல்ல நமக்கு உடல்ல அதிக அளவு பாதிக்கப்படுறது வந்து நுரையீரல். ஏன்னா காச நோய் என்பது மூக்குல சளி, அந்த நம்ம வந்து சளினாலதான் அது வரும். சோ நுரையீரல் தான் அந்த நோய் மேஜரா சம்பந்தப்பட்டிருக்கிறது. அப்ப காச நோயால் பாதிக்கப்படக்கூடிய முதன்மை உறுப்பு என்ன? நுரையீரல். சோ இன்னொரு ஒரு விஷயம், காசநோய் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி பார்த்த எபிசோட்ல ரெண்டு மூணு விஷயம் காசநோய் ரிலேட்டடா சொல்லியிருக்கோம். என்னென்னு பாத்தீங்கன்னா, காசநோய் ஏற்படுவதற்கான முக்கியமான காரணி என்ன? காசநோய் ஏற்படுவதற்கான அந்த ஒரு இதுன்னு பாத்தீங்கன்னா மைக்ரோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு, மைக்ரோகான்ட்ரியம் டியூபர்குலோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்பீங்க. சோ இன்னொரு ஒரு விஷயம், காசநோய் தினம், உலக காசநோய் தினம் சொல்லியிருந்தாங்க. இதுவும் நாங்க வந்து நாங்க சொன்ன விஷயம் தான். சோ இந்த உலக காசநோய் தினம் என்ன என்று அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி தான் என்ன உலக காசநோய் தினம். சோ இதுவும் நம்ம வந்து காசநோய் ரிலேட்டடா பார்க்கும்போது பார்த்து வச்சுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள். இது எல்லாமே உனக்கு ஞாபகம் வருதுன்னா நீ எபிசோடு எங்கேயுமே மறக்காம எல்லாமே படிச்சதுல ஞாபகத்துல இருக்கு. இப்ப நானும் எபிசோடு நடத்தும் போது இதெல்லாம் நான் உனக்காக படிச்சு சொன்னது விஷயம் தானே நான் திருப்பி ரீகால் பண்றேன். அப்ப எங்களுக்கு மறக்கலைன்னா உனக்கும் மறக்க கூடாது. அப்பதான் நீ படிச்சது படிச்ச மாதிரியே இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? சோ அடுத்த விஷயம், மூன்றாவது கொஸ்டின், பூச்சியுண்ணும் தாவரத்திற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு எதுன்னு கேட்கிறாங்க. ஸோ நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்டவும் ஒரு கொஸ்டின் தான். ஸோ பூச்சியுண்ணும் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு ஈஸியா சொல்லிடுவீங்க, நெப்பந்தஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். இதுதான் வந்து ஒரு இப்படி விரிஞ்சு இருக்கும், அதுல போய் பூச்சி உட்காந்துச்சுன்னா அப்படியே க்ளோஸ் ஆயிட்டு அதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு சுரப்பிகள் மூலமாவே அந்த பூச்சி வந்து செத்து போயிடும். அது வந்து உணவா பயன்படுது அந்த தாவரத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பூச்சி உண்ணும் தாவரத்திற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு வந்து என்னது? நெப்பந்தஸ். இன்னொரு ஒரு சில விஷயம் இருக்கு. ஆம், இதுக்கு வந்து பேரண்ட்ஸ்ன்னு இருப்பாங்கல்ல, ஸோ ரெண்டு வகையான ஒரு இதுல இருந்து தான் இந்த நெப்பந்தஸ்ன்றது உருவானது. அது வென்ட்ரிகோசா அலாட்டான்னு இருக்கு. ஓகேவா? வென்ட்ரிகோசா அலாட்டா, இது ரெண்டுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்க மாட்டாங்க, பார்க்கலாம். இது இரண்டின் மூலமாக உருவானது தான் என்ன வகையான அந்த செடின்னு பாத்தீங்கன்னா நெப்பந்தஸ், அந்த தாவரம். ஓகேவா? அடுத்தது நாலாவது, நீரின் தூண்டுதலுக்கு ஏற்ப தாவர பாகத்தில் ஏற்படக்கூடிய அசைவு என்ன? தாவரங்கள் என்பது வளரும், நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, தாவரம் என்பது வளர்ந்துட்டே போகக்கூடியதுதான். சோ இந்த மாதிரி தாவரங்கள் வளரும் பொழுது ஒரு சில இப்ப நம்ம வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி இது போட்டு வச்சிருவாங்க. ஒரு சைனாலலாம் பாத்தீங்கன்னா ஒரு பொம்மை ஷேப்லயே ஒரு இதை வர வைப்பாங்க. ஒரு க தர்பூசணி ஆகட்டும் அதெல்லாம் ஒரு பொம்மை ஷேப்லேயே வர வைப்பாங்க. எப்படின்னா அது மேல ஒரு கவர் மாதிரி போட்டா அந்த ஷேப்லேயே அது வளர ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால ஒன்று ஒன்று அசைவிற்கு ஏற்ப தாவரங்கள் வளரும். இப்ப நம்ம வந்து இப்படி நேரா வளரக்கூடிய செடியை இப்படியே மடக்கி விட்டோம்னா இப்படியே வளர்ந்துட்டு போகும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. கொடி மாதிரி இருக்கிறத பின்னி விட்டு அப்படியே அந்த பக்கமா படர்ந்துட்டு போகும்னு சொல்ற மாதிரி. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்தினுடைய தூண்டுதலுக்கு ஏற்ப தாவர பாகத்துல ஒரு சில அசைவுகள் ஏற்படும். இங்க வந்து நீரின் தூண்டுதல் கேட்டிருக்காங்க. அப்ப நீரின் தூண்டுதல்னா தண்ணியை வேகமா ஃபோர்ஸா அடிக்கிறது மூலமாவும் தாவரங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படும். இல்லைன்னா தா அதுக்கேற்ற மாதிரி தாவரங்கள்ல இந்த நீர் சத்து உறிஞ்சக்கூடிய வகையில தாவரங்கள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனைத்துமே என்னவென்று அழைக்கப்படுகிறது? நீர் சார்பு அசைவு, நீரின் மூலமாக அசையப்படக்கூடியது. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்று எவை உடற்குழி அற்றவைன்னு கேட்டிருக்காங்க. உடற்குழி என்றால் ஆஹ் இதனுடைய உடலே பார்த்தீங்கன்னா வயிறும் அந்த முதுகு பகுதி அப்படியே தட்டையா இருக்கிற மாதிரி இருக்கும். உடற்குழியே இல்லாத ஒரு சில விலங்குகள் எது, ஒரு சில புழுக்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா தட்டை புழுக்கள் தான். ஓகேவா? தட்டை புழுக்கள் தான் உடற்குழி அற்ற புழுக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தட்டை புழுக்களுக்கு உணவா இருக்கக்கூடியதுதான் மண்புழு. ஓகேவா? தட்டை புழுக்களுக்கு உணவா இருக்கக்கூடியதுதான் என்னது? மண்புழு. சோ இந்த நாடா புழு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனிதர்கள் மனிதர்கள் அப்படின்னு இல்ல, பாலூட்டி இனத்தங்களை சேர்ந்த எல்லாத்துக்குமே அஃபெக்ட் ஆகக்கூடியதுதான் நாடா புழு. நம்மளுக்கு கூட நிறைய இருக்கும் நாடா புழு. நம்மளதுல கூட நீங்க வயிற்றுல புழு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா, அது என்னன்னா நாடா புழு தான். ஓகேவா? அப்போ எவை உடற்குழி அற்றவை? தட்டை புழுக்கள். தட்டையா இருக்கும்னு நீங்க பா பார்க்கும் போதே பேர்லயே இருக்கு தட்டை புழுக்கள். அப்ப வயிற்றும் முதுகும் சகுதியும் சேர்ந்த மாதிரி இருக்கும், அதனால உடற்குழி என்பதே இல்லை அதுல. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய புழுக்கள் வந்து தட்டை புழுக்கள். அதற்கு உணவா அமையக்கூடியது மண்புழு. நாடா புழு என்பது பாலூட்டி வகைகளை இது பண்ணக்கூடியது, சார்ந்தக்கூடியது, சார்ந்திருக்கக்கூடியது. அடுத்தது முதிர்ந்த நாடா புழுக்களால் பாலூட்டிகளில் ஏற்படும் தொற்று நிலை. அப்ப நாடா புழுக்கள் என்பது பாலூட்டி இனத்துல ஏற்படக்கூடிய ஒரு தொற்று நோய் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான புழுன்னு சொல்லிட்டோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய முதிர்ந்த நாடா புழுக்களால் பாலூட்டிகளில் ஏற்படக்கூடிய தொற்று நிலைக்கு என்ன பெயர் என்றால் டீனியாசிஸ். டீனியாசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ டீனியாசிஸ் என்றால் எனக்கு என்ன கிளியரா தெரியல. ஸோ சப்போஸ் யாருக்கா தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கேள்வி. ஆல்ரெடி நான் ஒரு முறை ஒரு சயின்ஸ் எபிசோட் எடுக்கும் பொழுது லாஸ்டா நான் கேட்டு போன ஒரு கொஸ்டின் தான், மயிலோட இருசொற் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தேன். மயிலோட மயிலோட இருசொற் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாவோ கிறிஸ்டேட்டஸ். பாவோ கிறிஸ்டேட்டஸ். இந்த ஃபெலிஸ் ஃபெலிஸ் வந்து நான் தேடும் போது எனக்கு பூனைன்னு காமிச்சிச்சு, கேட், ஒரு வகையான கேட் என்னத்தை காமிச்சிச்சு ஃபெலிஸ் ஃபெலிஸ். அது மட்டும் கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. பட் மயிலின் இருசொற் பெயர் என்ன? பாவோ கிறிஸ்டாட்டிஸ். ஸோ நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எபிசோட் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு சின்ன இடத்துல சாரி. நான் வந்து லாஸ்ட் டைம் இந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அலகாபாத்னு சொல்லியிருந்தேன். அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டோமா. ஆக்சுவலா அது ஒரு பேர் அலகாபாத்ல அகமதாபாத், ரெண்டுமே பாத் பாத்னு முடியறதுனால கொஞ்சம் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி அகமதாபாத்துக்கு பதிலாக அலகாபாத்னு சொல்லிட்டேன். அலகாபாத் கிடையாது, அகமதாபாத் தான் கரெக்ட். நிறைய பேர் கரெக்டா சொல்லியிருந்தீங்க. ஓகேவா? அப்ப மூன்று வகையான மான்செஸ்டர்ஸ் அந்த கொஸ்டின்ஸ்ல சொல்லியிருந்தேன். ஒன்னு இந்தியாவின் மான்செஸ்டர், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், வட இந்தியாவின் மான்செஸ்டர். வட இந்தியாவின் மான்செஸ்டர் வந்து கான்பூர், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் வந்து கோயம்புத்தூர். அதே மாதிரி இந்தியாவின் மான்செஸ்டர் எதுன்னா அகமதாபாத், அலகாபாத் கிடையாது. நான் அதை மாத்தி சொல்லிட்டேன். ஓகேவா? சோ இங்க வந்து ஃபெலிஸ் ஃபெலிஸ், அதனால கேட்டான்னு செக் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். ஆனா மயிலோட இருசொல் பெயர் என்ன? பாவோ கிறிஸ்டாட்டஸ். ஓகே, எட்டாவது கேள்வி, கார்போஹைட்ரேட்டுகள் என்பவை கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகியவை டேஷ் என்ற விகிதத்தில் கொண்ட அங்க கூட்டு பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கார்போஹைட்ரேட்டுகள், அப்ப அதுல கார்போன்னும் போது கார்பன் இருக்கு, ஹைட்ரட் ஹைட்ரஜன் இருக்கு, ஆக்சிஜனும் உடன் இருக்கு. அப்ப கார்போஹைட்ரேட் எப்படி எழுதுவாங்கன்னா சி ஹெச் டூ ஓ, இதுதான் வந்து கார்போஹைட்ரேட்டுடைய ஃபார்முலா. அப்ப சிக்கு என்ன இருக்குடா? இங்க எதுவுமே இல்லைன்னா நம்பர் என்ன இருக்கு? ஒன்னு. இங்க டூ ஆல்ரெடி இருக்கு. ஓக்கும் எதுவே இல்லைன்னா இங்க என்ன இருக்கு? ஒன்னு. அப்ப எந்த விகிதத்துல கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இருக்குன்னா one is to two is to one. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் is C. ஓகேவா? அப்ப கார்போஹைட்ரேட் சி ஹெச் டூ ஓன்னு எழுதுவாங்க. சோ கார்போஹைட்ரேட் அப்படின்னு சொல்றது. சோ சிக்கு ஒன்னு, ஆக்சிஜனுக்கு ஒன்னு, ஹைட்ரஜன் மட்டும் டூ. இந்த கார்போஹைட்ரேட் என்பது மனித உணவுகள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருட்கள். சோ கார்போஹைட்ரேட்டுக்கு மிகப்பெரிய சிறந்த எடுத்துக்காட்டு எதுன்னு பாத்தீங்கன்னா ஃப்ருக்டோஸ். சோ ஃப்ருக்டோஸ் தமிழ்ல ஃப்ருக்டோஸ் தான், தமிழ்ல கூட ஃப்ருக்டோஸ் தான் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா இதோட வேதியியல் வாய்ப்பாடு C six H twelve O six, C six H twelve O six சொல்லுவாங்க. அப்போ இதுதான் ஃப்ருக்டோஸுக்கான சிறந்த உதாரணம். இப்போ இதை அடிச்சு பாருங்களேன், ரேஷியோ அடிச்சு பாருங்க. சி வந்து சிக்ஸ் டைம்ஸ், ஹெச் வந்து டுவெல் டைம்ஸ், ஓ வந்து ஆக்சிஜன் வந்து சிக்ஸ் டைம்ஸ். அடிச்சா இது ஒரு முறை, இது ரெண்டு முறை, இதுவும் என்ன ஒரு முறை. அப்ப இது கார்போஹைட்ரேட்டுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தானே, கரெக்ட் தானே? அப்ப கார்போஹைட்ரேட்டினுடைய கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகியவை எந்த விகிதத்தில் இருக்கிறது? One is to two is to one.
அடுத்தது மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு எதுன்னு கேட்கிறாங்க. நான் இப்பதான் அங்க வந்து சொன்னேன் காச நோயால் பாதிக்கப்படக்கூடிய மிக உறுப்புன்னா நுரையீரல். அதே மாதிரி மஞ்சள் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படக்கூடியது எதுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சோ இது ரெண்டுமே கிடையாது. உனக்கு ஒரு ஆப்ஷன்ல நான் இப்ப எலிமினேட் கொடுக்குறேன். கல்லீரலா சிறுநீரகமா எது வந்து பாதிப்படையும் மஞ்சள் காமாலையால? ஏன்னா இது வந்து சின்ன பசங்க கொஸ்டின், நிறைய முறை நீ பார்த்துட்டே. இப்போ கூட ஆன்சர் நான் உனக்கு ரெண்டு ஆப்ஷன் ஓபன் பண்ணி ரெண்டு ஆப்ஷன் தான் விட்டுருக்கேன். இந்த ரெண்டுத்துல ஒன்னத்தை கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணுவேன். ஏன்னா இது ஈஸியான கொஸ்டின், நீ பண்ணிடுவேன் அப்படின்றதுனால தான் உனக்கான சாய்ஸா கொடுக்குறேன். கண்டிப்பா அது அங்கே கேட்கணும்னு நினைச்சேன், நான் மறந்துட்டேன். பார்த்தா இங்கே கொஸ்டினா இருக்கு, ஒன்பதாவது கொஸ்டினா. ஓகேவா? சரி, அடுத்தது வைட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு கேட்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும் வைட்டமின் டி எதனுடைய குறைபாட்டால் ஏற்படும் சொல்லிட்டு. டி அப்படின்னு வந்துச்சுனால அதனுடைய குறைபாட்டு நோய் எது? ரிக்கெட்ஸ். ஓகேவா? ரிக்கெட்ஸ் தான் வைட்டமின் டி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய். அப்ப மத்ததெல்லாம் இருக்குல்ல, மலட்டுத்தன்மை எதனால ஏற்படும்? எல்லாருக்குமே தெரியும் மலட்டுத்தன்மை எதனால ஏற்படும்? Vitamin E. அதே மாதிரி பெரிபெரி எதனால ஏற்படும்? விட்டமின் பி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பிலையும் B one, B two, B three, B five, B twelve அப்படின்லாம் நிறைய இருக்கு. ஸோ பெரி பெரி என்பது விட்டமின் பி ஒன்னால் ஏற்படக்கூடிய ஒரு வகையான நோய் தான். அதையும் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் இருக்கு. சீரோதால்மியான்றது ஒரு புரத சத்து குறைபாடால் ஏற்படக்கூடியது. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் தவறான இணை எதுன்னு கேட்கிறாங்க. இங்க வைட்டமின்கள் அதற்கான பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப வைட்டமின் ஏவை என்னன்னு அழைப்பாங்க? ரெட்டினால் தான் அழைப்பாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மா ரெட்டுனாலே அஜித் சார் நடிச்ச படம். So Ajith sir A, so retinol. அப்ப வைட்டமின் ஏ ரெட்டினால் என்பது சரியாக தான் பொருந்தியுள்ளது. வைட்டமின் பி சிக்ஸா பைரிடாக்சின் சொல்லுவாங்க, சரியாக தான் பொருந்தியுள்ளது. முப்படை சேனல்ல வைட்டமின்களுக்கான ஷார்ட்கட் போட்டிருக்கோம், அதை போய் வேணா பார்த்துக்கோங்க. அடுத்தது வைட்டமின் பி ஒன்னை வந்து என்னன்னு தான் சொல்லுவாங்க? தயமின் தான் சொல்லுவாங்க. அப்ப எல்லாமே சரியா தான் பொருந்திருக்கு. அப்ப சரியாக பொருந்தாதது விட்டமின் சி, நியாசின், இதுதான் சரியா பொருந்தல. அப்ப விட்டமின் சினா என்னன்னு பாத்தீங்கன்னா அஸ்கார்பிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? அஸ்கார்பிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நியாசின் என்பது எது? இது vitamin B three. Vitamin B three. Niacin என்பது என்ன? Vitamin B three. Vitamin C என்பது அஸ்கார்பிக் அமிலம். இதுதான் வந்து தவறான இணை. சோ அப்ப டி ஆப்ஷன் தான் உனக்கு சரியான ஆன்சர். அடுத்தது சூரிய ஒளி வைட்டமின் என அழைக்கப்படுகிறது எது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஒரு வைட்டமின்ஸும் நமக்கு ஒரு ஒரு விஷயத்திலிருந்து தான் நமது உடலுக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூரிய ஒளியிலிருந்து நமக்கு என்ன விட்டமின் கிடைக்கும்னா, சின்ன வயசுல இருந்தே சொல்லியிருப்பாங்க, பா மாலை வெயில் மிகவும் உடம்புக்கு நல்லது, மாலை வெயில் மிகவும் உடம்புக்கு நல்லது. மா வெயில் தான் நிஜமாவே நம்ம உடம்புக்கு நல்லது. நம்ம தான் வெயில் வெயில் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து உட்காந்துட்டு ஃபேனை போட்டு ஏசியை போட்டு உட்காந்துக்கிறோம். ஆனா வெயில் என்பது ஒரு மனிதனுக்கு தேவைப்படக்கூடாது. அதுக்குன்னு போயிட்டு நட்ட நடு வெயில்ல பன்னெண்டு மணிக்கு போயிட்டு உச்சந்தாலுக்கு உச்சந்தல உருக உருக போய் நின்னுடாதீங்க, மூளை உருகி வந்துட போது. ஸோ அந்த வெயில் நமக்கு நல்லதில்லை. அதாவது பதினோரு மணில இருந்து ரெண்டு மணி வரையும் இருக்கக்கூடிய வெயில் வந்து நமக்கு நல்லதில்லை. நமக்கு வந்து மாலை வெயில் மிகவும் நடந்தது. ஒரு அரை மணி நேரமாவது அந்த வெயில் என்பது நம்ம உடல்ல படணும். அப்பதான் வந்து நமக்கு நிறைய சத்துக்கள் வந்து உடம்புக்கு கிடைக்க பெறும். அதனால வெயில்ல இருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் எதுன்னு பாத்தீங்கன்னா விட்டமின் டி. ஸோ இந்த பாக்கி இருக்கக்கூடிய விட்டமின்களும் இருக்கும். பால் பொருட்கள்ல அதிகமாக கிடைக்கக்கூடிய விட்டமின் எதுன்னு பாத்தீங்கன்னா ஏ. பால் பொருட்கள் டைரி ப்ராடக்ட்ஸ்ல நிறைய கிடைக்கும். சீஸ், பட்டர், நிறைய தயிர், பால், முட்டை, ஆ முட்டை அதுல நிறைய கிடைக்கும். எது? Vitamin A. So vitamin E எதுல அதிகமா கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா ஆயில் சீட்ஸ், சூரியகாந்தி எண்ணெய், அந்த மாதிரி சூரியகாந்தி இதுல. ஸோ அந்த மாதிரி ஒரு சில நட்டு நட்ஸ் சொல்றோம், முந்திரி, பாதாம், அதுல எல்லாம் நமக்கு விட்டமின் வந்து இ கிடைக்கும். விட்டமின் கே பச்சை காய்கறிகள், அதாவது வந்து பச்சை காய்கறிகள்னா எதை சொல்றேன்னா கீரை வகைகளை சொல்றேன். அந்த கீரை வகைகள்ல அதிகப்படியா கிடைக்கிறது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா விட்டமின் கே. ஓகேவா? சோ இது தெரிஞ்சிடுச்சு. அடுத்தது உலக அயோடின் குறைபாட்டு தினம். இது வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டியதுதான். ஆஹ் அயோடின் குறைபாட்டு தினம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அயோடின் வந்து உடல்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சத்து, அதுவும் கண்டிப்பா வேணும். அயோடினும் உடம்புல வேணும். அயோடின் குறைஞ்சாலும் நிறைய நமக்கு நிறைய விதங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ இது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். நான் ஆல்ரெடி வந்து உலக ஐநா தினம்னு ஒண்ணு சொல்லியிருப்பேன். ஏன்னா இது எனக்கு ஞாபகம் வரும்போது இந்த தினம் எனக்கு கண்டிப்பா ஞாபகம் வரும். உலக ஐநா தினம். உலக ஐநா தினம் என்று அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி நாலு. அப்ப அக்டோபர்னு எனக்கு ஞாபகம் வருதுன்னா இதுவும் அக்டோபர்ல தான் இருந்திருக்கும். அப்போ இந்த ரெண்டுமே எனக்கு ஆப்ஷன்ல இருந்து எலிமினேட் ஆகுது. அப்ப இந்த ரெண்டுத்துல தான் ஏதோ ஒண்ணு. சோ அக்டோபர் இருபத்தி நாலுன்னும் போது அதுக்கு கிட்ட இருக்கிறது தான் அயோடின் குறைபாட்டு தினம், அக்டோபர் இருபத்தி ஒண்ணு. அக்டோபர் இருபது வந்து புள்ளியியல் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? உலக உணவு தினமும் அக்டோபர்லேயே தான் வரும். அது என்னைக்கு? இப்ப அக்டோபர் வந்துட்டு இருக்கோம். நல்லா பாருங்களேன், இன்னைக்கு எபிசோட் இருபத்தி ஒண்ணு, இன்னைக்கு தாங்க அயோடின் குறைபாட்டு தினமே. ஆமா இல்ல, கரெக்ட் இல்ல, சான்ஸே மிஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு தான் அயோடின் குறைபாட்டு தினம். ஓகே, அடுத்தது அயோடின் குறைபாட்டால் ஏற்படும் கூடிய நோய் என்னன்னு பாத்தீங்கன்னா முன்கழுத்து கழலை, அதாவது தைராய்டு குறைபாடு ஏற்படும். அயோடின் உடம்புல குறைஞ்சிச்சுன்னா தைராய்டு தைராய்டு பிரச்சனை கண்டிப்பா ஏற்படும், முன்கழுத்து கழலைன்ற அந்த ஒரு நோய். ஸோ தைராய்டோடைய ப்ராப்ளம்ஸை ரெடியூஸ் பண்ணணும்னா நமக்கு கண்டிப்பா அயோடின் சத்து உணவுல முக்கியமா எடுத்துக்கொள்ளணும். ஸோ தைராய்டு வந்து தான் உடல் பெருப்பது பெரு அந்த பெருசாகிறதுக்கு காரணமா இருக்கக்கூடிய ஒரு வகையான சிம்டம்ஸும் கூட. அதனால முன்கழுத்து கழலை என்ற அந்த நோய் போகணும்னா நமக்கு அயோடின் குறைபாடு இருக்கக்கூடாது. ஓகேவா? சோ இது கூடவே பாத்துக்கோங்க, ரத்த சோகை எதனால ஏற்படுது தெரியணும், ரிக்கெட்ஸ் எதனால ஏற்படுது, மலட்டுத்தன்மை எதனால ஏற்படுது. சோ மலட்டுத்தன்மை ரிக்கெட்ஸ் இப்பதான் சொன்னேன். ரத்த சோகை எதுக்கு? இரும்பு சத்து குறைபாடால ஏற்படும். ஓகேவா? அடுத்தது உலக உணவு தினம் இப்பதான் கேட்டேன். ஓகேவா? சோ இங்க பார்க்கும்போதே இந்த நாலு நாளுமே உனக்கு ஞாபகம் வரணுமா, ஆப்ஷன்ல இருக்க நாலு நாளுமே. So April seven இது உலக சுகாதார நாள். உலக சுகாதார தினம், உலக சுகாதார தினம். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு உலக புவி தினம். ஆமா சார், எர்த் டே. ஓகேவா, எர்த் டே, உலக புவி தினம், பூமி தினம், புவி தினம், எது வேணா சொல்லுவாங்க. அக்டோபர் இருபத்தி ஒண்ணு இப்பதான் பார்த்தோம், உலக அயோடின் குறைபாட்டு தினம். ஓகேவா, அதை எழுதல. ஓகேவா, அப்ப அக்டோபர் பதினாறு தான் உலக உணவு தினம். ஓகேவா, உலக உணவு தினம். சரி, எல்லாமே தெரிஞ்சிச்சா? அப்ப நாலு ஆப்ஷன்ல இருக்க டே எனக்கு தெரியுதுன்னா நான் நாலு மார்க்குக்கு படிச்சிருக்கேன், இதெல்லாம் எனக்கு ஞாபகம் வரணும், அவ்வளவுதான். அடுத்தது, நமது உடலில் ஏற்படும் தற்காலிக அல்லது நிரந்தர தசைகளின் செயலிழப்பு. நமக்கே தெரியும், பக்கவாதம்ன்ற ஒரு நோய் வரும், பேரலெக்ஸ். ஓகேவா, அது வந்த முப்புதான் கை கால்கள் செயலிழந்து விடும். அப்ப இந்த தசைகளுடைய செயலிழக்கம் உடல்ல கொஞ்ச நாள் ஏற்படும், இல்லைன்னா பெர்மனண்டா ஏற்படும். அதான் தற்காலிக அல்லது நிரந்தர தசைகளின் செயலிழப்பு என்னன்னு சொல்றாங்க, பக்கவாதம். அடுத்தது பதினேழாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது உமிழ்நீர் சுரப்பி அல்ல? முதல்ல உமிழ்நீர் சுரப்பின்னா நம்மளுடைய எச்சில் தான், துப்பறதுக்கு பயன்படுது இல்ல. சோ அந்த ஒரு எச்சில் ஒரு நாளைக்கு அரையில இருந்து ஒன்றரை லிட்டர் வரையும் நமக்கு என்ன ஆகும், சுரக்கும். ஒரு நாளைக்கு அரையில இருந்து ஒன்றரை லிட்டர் வரையும் எச்சில் சுரக்கணும், அது கண்டிப்பா சுரக்கும். அந்த உமிழ்நீர் சுரப்பிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னா உம் கீழ் நாவடி அப்படின்னு சொல்லுவாங்க, நாக்குக்கு கீழே. ஓகேவா, நாக்குக்கு கீழே கீழ் நாவடி, கீழ் தாடை, அதுக்கப்புறமா கன்னங்கள், கீழ்த்தாடை, கன்னங்கள். கன்னம்னே எழுதிக்கோ வெறும். ஓகேவா, கன்னம்னா மேல் அன்னம், மேல் அன்ன சுரப்பி, கீழ் அன்ன சுரப்பி. அப்ப இதுலயும் உமிழ்நீர் சுரப்பி இருக்கு, நாவடி சுரப்பியும் இருக்கு, கீழ்த்தாடை சுரப்பியும் இருக்கு. அப்ப இது எல்லாத்துலயுமே உமிழ்நீர் சுரக்கும். அப்ப உமிழ்நீர் சுரப்பி இல்லாதது எதுன்னு பாத்தீங்கன்னா லாக்ரிமால். லாக்ரிமால்னா என்னன்னு பாத்தீங்கன்னா கண்ணுல இருந்து பொத்துட்டு தண்ணி வருது இல்ல, அதுதான் லாக்ரிமால் சுரப்பி. கண்ணீர் வரக்கூடிய சுரப்பி தான் என்னன்னு பாத்தீங்கன்னா லாக்ரிமால் சுரப்பி. ஓகேவா, பதினெட்டாவது கொஸ்டின், கீழ்காண்டவற்றில் எது வியர்வையின் உட்கூறு இல்லை? வியர்வை மூலமா வரக்கூடாது எதுனா உப்பு. நமக்கு வியர்வை வந்துச்சுன்னா கொஞ்ச நேரத்துல பார்த்தோன்னா சட்டையில எல்லாம் உப்பு பூத்துரும்னு சொல்லுவாங்க, வெள்ளை வெள்ளையா மாறிடும்னு. அப்ப உப்பு என்பது வியர்வையில வந்து வரக்கூடிய ஒரு சத்து தான். அப்போ இது வியர்வையினுடைய ஒரு உட்கூறு. நீர், வியர்வையே நீரா தான் வரும், அப்ப அதுவும் ஒரு உட்கூறு. யூரியா, அதாவது வந்து மனிதன் மூலமா இரண்டு வழியா கழிவுகளை வெளியேற்றலாம். ஒன்னு யூரின் மூலமா வெளியேற்றலாம், இன்னொன்னு வியர்வை மூலமா. ரெண்டுமே வந்து ஒரே இதான். அப்ப யூரியாவும் அதன் மூலமா வெளியே வரதான். அப்ப யூரியா, நீர், உப்பு, இதெல்லாமே வியர்வையினுடைய ஒரு வகையான உட்கூறுகள் தான். ஆனா வியர்வையினுடைய உட்கூறு அல்லாதது எது? புரதம், கொழுப்பு தான். அப்ப ஆன்சர் புரதம். ஓகேவா? சோ அடுத்தது நரம்பு செல்கள் பெற்றிராதது எதுன்னு கேக்குறாங்க. ஆக்சான், தசைநான்கள், நரம்பு நுனி, டென்ட்ரைட் அப்படின்னு கேக்குறாங்க. சோ நரம்பு செல்கள் பெற்றிராதது எதுவும் இல்ல, தசைநான்கள் தான். சோ நரம்பு செல்கள் வந்து எங்க அதிகமா இருக்கும் உடல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா மூளையில தான். மூளையில தான் என்ன அதிகமா இருக்கும்? நரம்பு செல்கள் அதிகமா இருக்கும். அதனாலதான் மூளை டேமேஜ் ஆச்சுன்னா டோட்டலா கொலாப்ஸ். சோ எட்நூத்தி அறுபது கோடி, எவ்வளவா? எட்நூத்தி அறுபது கோடி நரம்பு செல்கள் வந்து மூளையில இருக்காம்.
சார் என்ன சொல்றீங்க, எட்நூத்தி அறுபது கோடியா? ஆமா, எட்நூத்தி அறுபது கோடி. அப்படியே கிட்ட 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 நெருங்கி இருக்கும். அந்த நரம்பு செல்களுடைய தூர தூரம் இருக்கிறதுனால தான் நமக்கு மூளையில ஏற்படக்கூடிய சில நோய்கள்லாம் ஏற்படுது. அதாவது வந்து அதிகமா புத்தி சுவாதீனம் இல்லாம அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம். ஓகேவா? அப்ப நரம்பு செல்கள் முக்கியமா பங்களிக்கிறது. எட்நூத்தி அறுபது கோடி மூளை செல்கள் எங்க தான் இருக்கா? ஆஹ் மூளையில தான் இருக்கான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இருபதாவது கேள்வி, மத்திய அரசின் உணவு மற்றும் உணப்பட உணவு கலப்பட சட்டம், ஓகேவா, இயற்றப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்கிறாங்க. ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினும் கூட இது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல தான் ஏற்றி இருக்காங்க. என்னது? மத்திய அரசினுடைய உணவு மற்றும் உணவு கலப்பட சட்டம். அதாவது ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை எடுத்துட்டு வந்து இதோட கலந்து விற்கிறது. இப்ப மிளகு விற்கிறோம், நம்ம மிளகுலாம் விற்கிறோம். ஸோ மிளகு இருக்கும் பொழுது அது கூட பப்பாயா விதைகள், பப்பாளி விதைகளை கலந்து போட்டு இது பண்ணிடுவாங்க. அதே மாதிரி செங்கல் தூளை வந்து மிளகா தூள் கூட கலப்படம் பண்ணுவாங்க. ஸோ மக்கள் வந்து பணத்தை கொள்ளடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எந்த விதத்துலாலும் கலப்படத்தை எடுத்துட்டு வந்து கொள்ளடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த கலப்படத்தை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசால் கலப்பட சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதுதான் வந்து என்ன ஃபுட்டுன்னு சொல்லுவாங்கன்னா அடல்ட்ரேட்டட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது கலப்படம் ஏற்றப்பட்ட உணவு. இந்த உணவுகளை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தான் மத்திய அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல சட்டம் இயற்றப்பட்டது. இதுல வந்து ரெண்டு பிரிவுகள் இருக்கு. ஒன்னு பிரிவு பன்னெண்டுன்னு இருக்கு இந்த சட்டத்துல, இன்னொன்னு பிரிவு இருபதுன்னு இருக்கு. இந்த பிரிவு இருபது மூலமா எந்த ஒரு நபர் நீங்க வந்து சந்தேகப்படுறீங்களோ அவங்க மேல வழக்கு பதிஞ்சு இது பண்ணலாம். இந்த பிரிவு பன்னெண்டு மூலமா நீங்க என்ன பண்ணலாம்னா ஆய்வுக்கு உட்படுத்தலாம். அவர்களுடைய உணவுப் பொருட்களை என்ன பண்ணலாம், ஆய்வுக்கு உட்படுத்தலாம். அதாவது கலப்படம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பிரிவு பன்னெண்டை வச்சு நீங்க ஆய்வுக்கு உட்படுத்தலாம். பிரிவு இருபது மூலமா அவங்க மேல கேஸை ஃபைல் பண்ணி வழக்கை தொடரலாம். ஓகேவா? இரண்டு நபர்கள் இருந்தால் போதும். அதாவது வந்து இது தப்புதான், இந்த பொருளை கலப்படம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு நபர்கள் இருந்தா போதும். அதை வச்சு நம்ம மூவ் பண்ண ஆரம்பிக்கலாம் கேஸை. ஓகேவா? சோ அடுத்த கேள்வி இருபத்தி ஓராவது கேள்வி, நாடா புழுக்களின் கழிவு நீக்க உறுப்பாக செயல்படுவது எதுன்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் டைரக்ட் கொஸ்டின் தாங்க. சுட செல்கள். எனக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு தெரியல அதுல. ஓகேவா? அடுத்தது இருபத்தி ரெண்டு, மீசோ கிளீனியா காணப்படுவது எதுன்னு பாத்தீங்கன்னா குழியுடலிகள். மீசோக்ளீனியா என்பது காணப்படக்கூடியது எங்க? குழியுடலிகள். அடுத்தது குழி ஆ இது குழியுடலிகள் சொல்றதுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு குழியுடலிகள். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எதுன்னு பாத்தீங்கன்னா Obelia and then jelly fish, jelly மீன்கள் சொல்றோம்ல, அதுதான் இந்த குழி உடலிகளுக்கு மிகவும் சிறந்த உதாரணம். ஓகேவா? அடுத்தது இருபத்தி மூணாவது கேள்வி, மண் இல்லாமல் தாவரங்களை வளர்க்கும் முறை. ஆல்ரெடி இது என்னுடைய எபிசோட்லயே ஒன்றத்துல எடுத்த ஹைட்ரோபோனிக்ஸ் தான். ஹைட்ரோபோனிக்ஸ் தான் மண் இல்லாமல் தாவரங்களை வளர்க்கக்கூடிய ஒரு வகை முறை. நான் அது எப்படி வளர்ப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒரு பைப் வச்சிருப்பாங்க, அந்த பைப்ல சிறிதளவு வந்து ஓட்டை போட்டு அதுல வந்து ஒரு மண்ணை வச்சிருப்பாங்க, ஒரு மண் உருண்டை வச்சிருப்பாங்க. அதாவது மண் உருண்டைன்றதை விட களிமண் உருண்டை அது ஆக்சுவலா அதுல எந்த சத்தும்லாம் இருக்காது. அந்த களிமண் உருண்டை அந்த பிளான்ட்டை வந்து ஸ்ட்ரிப்பா பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாம தண்ணீர்லயே அந்த மரத்துக்கு தேவையானதெல்லாம் வச்சாங்கன்னா அந்த மரம் வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஓகேவா? மரம் நல்லா வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வச்சு நமக்கு பிளான் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். இதெல்லாம் நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணலாம் மாடி தோட்டம் அமைக்கிறதுக்குலாம். சிபிலிஸ், சிபிலிஸ் நோயை ஏற்படுத்துவது. ஆக்சுவலாக சிபிலிஸ்ன்றது இப்படி எழுதுவாங்க இங்கிலீஷ்ல, வேணா இந்த நோயை பத்தி சர்ச் பண்ணி பாருங்க. ஓகேவா? சிபிலிஸ் இந்த நோயை ஏற்படுத்துறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிஃபோனியா பலிடம், ட்ரிஃபோனியா பலிடம் என்ற இந்த ஒரு இதுதான். ஸோ இதுல என்ன இருக்கும் அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இது வந்து எதனால வந்து இந்த நோயினுடைய தாக்கங்கள் இருக்கு? ஆக்சுவலா வந்து டியூ டு செக்ஸ் தான். செக்ஸ்னால மட்டும்தான் இந்த நோய் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட வந்து கண்டிப்பா பரவவே ஆரம்பிக்கும் சார். அது மட்டும் இல்லாம என்னன்னா ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆயிடும். ஸ்கின் வந்து என்ன ஆகும்னா அங்கங்க தழும்பு மாதிரி ஆயிடும். இது ஒரு வருஷத்துல காமிக்கும், கிட்டத்தட்ட மூணு வருஷத்துல சிம்டம்ஸ் காமிக்கும், பதினஞ்சு வருஷத்துல சிம்டம்ஸ் காமிக்கும். அதாவது மூன்று வகையா இருக்கு, முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலைன்னு. அதனால முதல் நிலை நோய் தொற்றை வந்து அறிவித்தது ஒரு வருஷத்துலேயே தெரிஞ்சிடும். இரண்டாம் நிலை நோய் தொற்று வந்து நமக்கு மூணு வருஷம் நாலு வருஷத்துல தெரியும். மூன்றாம் நிலை நோய் தொற்று வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துல தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் ஸ்கின் எல்லாம் வந்து ரேஷஸ் வந்த மாதிரிலாம் இருக்கும். சம்டைம்ஸ் இதெல்லாம் இருக்கும். இது வந்து குணப்படுத்துறதுக்கு சாதாரணமா பெனிசிலின், அதாவது வந்து பிடாட் அப்படின்ற ஒரு ரத்த சோதனை இருக்கு. இந்த ரத்த பிளட் டெஸ்ட்டை பண்ணீங்கனாலே நமக்கு ஏறத்தாழ கண்டுபிடிச்சிடலாம் இந்த இது நமக்கு அட்டாக் ஆயிருக்கான்ட்டு. அது கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, சாதாரணமா ஒரு பெனிசிலின் ஊசி மூலமாக என்ன பண்ணிடுவாங்க, ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கிட்டு குணப்படுத்திடலாம். ஓகேவா? அடுத்தது லாஸ்ட் ஒன், ரத்த சர்க்கரை மற்றும் அமினோ அளவை கட்டுப்படுத்த உதவுது. இதுதான் உனக்கு நான் கொடுக்குற கொஸ்டின். ஸோ இந்த நாலு ஆப்ஷன்ல ஒரு ஆப்ஷன். ஓகேவா? நாலு ஆப்ஷன்ல ஒரு ஆப்ஷன். இது உங்களுக்கான கேள்வி. ரத்தத்துல ஏற்படக்கூடிய சர்க்கரை, நான் ஆல்ரெடி ஒரு முறை சொல்லியிருக்கேன், இந்த கேள்வியில சொல்லும் போதே சொல்லியிருக்கேன். ரத்தத்துல ஏற்படக்கூடிய சர்க்கரையை மட்டும் சொல்லியிருந்தேன். இப்போ கூடவே மற்றும் அமினோ அளவை கட்டுப்படுத்துவது எதுன்னு கேட்டிருக்கேன். ஸோ இரைப்பையா, கல்லீரலா, சிறுநீரகமா, ரத்தமா? கண்டிப்பா ரத்தம் வராதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆப்ஷனை எலிமினேட் பண்ணிடுங்க. பாக்கி இருக்கக்கூடிய மூணு ஆப்ஷன்ல எது இந்த கேள்விக்கான பதில் என்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த கேள்வி கமெண்ட் பண்ணாதான் கடைசி நீங்க வீடியோ பார்த்திருக்கீங்கன்னு என்னாலே நம்ப முடியும். ஓகேவா? ஸோ பார்ப்போம் கைஸ். இன்னைக்கு எபிசோட் சயின்ஸ் முடிஞ்சது. ஸோ முடிஞ்ச வரையும் எங்களால் எவ்வளோ சிலபஸ் கவர் பண்ணிட்டு, அதாவது நாங்கள் மேக்ஸிமம் எங்களுடைய எஃபெக்ட், எங்களால் எல்லாமே எல்லாம் கண்டிப்பாக கவர் பண்ண முடியாது, ஓரளவு கவர் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய பேர் வந்து எங்களுக்கு அதை போடுங்க இதை போடுங்கன்னு கேட்குறீங்க. முக்கியமாக நிறைய பேர் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்குறீங்க. ஸோ கரண்ட் அஃபேர் ஏன் போடலை, எதுக்கு உனக்கு அதை நாங்கள் இன்னும் பெண்டிங்கில் வைக்கிறோம், ஏன் அதை நாங்கள் உங்களுக்கு எடுக்கல அப்படின்றதுக்கெல்லாம் ஒரு வீடியோ வந்து நான் நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் உங்களுக்கு போடுறேன். அதோட விளக்கமான விடைகள் எப்படி நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்கன்றதை நான் போடுறேன். என்னுடைய கெஸ் நீங்கள் அப்படிதான் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றது. ஸோ அதை போடும்போது உங்களுக்கே தெரிய வரும் என்ன என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படின்றத ரியலைஸ் பண்ணி பாக்கி பாக்கி இருக்கக்கூடிய ஒரு முப்பது நாட்களை வெற்றிகரமாக எடுத்துட்டு போனீங்கன்னா வெற்றி உன் பக்கத்தில் வந்து உட்காராது, உன் தோல் மேலே ஏறி உட்காரும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி.